வாழ்க்கையில் வந்து நிறைய பேர் வந்து எக்கச்சக்கமான பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் கணவனை மதிக்கிறது இல்லை, பிள்ளைகளை வந்து அனுசரிக்கிறது இல்லை, இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
மனிதன் தன் மனதின் குரலை கேட்கும் வரை, அந்த குரலை கேட்டு வாழும் வரை அவனுக்கு பிரச்சனைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். அந்த மனம் இந்த சமூகத்தால் திணிக்கப்பட்ட ஒன்று. அதற்கு விழிப்புணர்வு கிடையாது. மனதை விழிப்புணர்வுக்கு ஆள்படுத்தினால் மனிதனை ஆட்சி செய்யும் அந்த ஆணவ மனம் அமைதி அடைந்து ஓய்வு நிலைக்கு சென்று அந்நிலையில் அந்த மனிதனின் உள்ளுணர்வு அவரிடம் மௌனமாக பேசுவதை அந்த மனிதன் உணர்ந்து கொள்வான். அந்த உள் உணர்வின் குரலை கேட்டு நடக்கும் பொழுதுதான் அவன் அவன் வாழ்க்கையிலிருந்து அவன் வாழ்க்கையில் எழும் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வுகளை கண்டுணர்ந்து அவனது வாழ்க்கையை அமைதியாக, தெளிவாக, கொண்டாட்டமாக, ஆனந்தமாக வாழத் தொடங்கிவிடுவான். அதுவரை அவனால் நிம்மதியாக வாழ முடியாது. குடும்பத்தில் இணக்கமாக வாழ முடியாது. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. இன்றைய காலகட்டத்தில் பெண்களுக்கு அதிக சுதந்திரம் இந்த சமூகம் கொடுத்திருக்கின்றது. அந்த சுதந்திரத்தை சில பெண்கள் தவறாக பயன்படுத்துகின்றார்கள். இதனால்தான் சில பெண்கள் கணவன்மார்களை மதிப்பதில்லை. ஒவ்வொரு பிறவியும் உன்னதமான பிறவி. அவர்கள் எதற்காக இந்த பிறவி எடுக்கின்றார்கள் என்பதை தெரிந்து கொண்டால், அவர்களை அவர்கள் உற்று நோக்கும் பழக்கத்தை அவர்கள் அறிந்து கொண்டால் அவரது ஆணவ மனம் அடங்கும், உணர்வு மனம் உயிர்த்தெழும். அவர்களை அவர்கள் உற்று நோக்கும் அந்த கலையை சொல்பவர்தான் ஒரு குரு. அந்த குருவிற்காக அந்த ஆண் அந்த பெண் ஏங்க வேண்டும், தவிக்க வேண்டும். அந்த தவிக்கும் அந்த அதிர்வலைகள் இந்த பிரபஞ்சத்தை தாக்க வேண்டும். அந்த தாக்கத்தின் விளைவாக ஒரு உயிர்ப்புள்ள குரு அந்த தேடலுள்ள ஆண் அல்லது பெண் முன் அந்த குரு தோன்றுவார். அவனுக்குள் இருக்கும் உன்னதத்தை சுட்டி காட்டுவார். அவனுக்குள் இருக்கும் கங்குவாக தீ கனலாக இருக்கும் ஆன்ம நெருப்பை சுட்டி காட்டுவார். அதை தூண்டி விடுவார். அதை பிரபஞ்ச தீயாக மாற்றும் சூழ்நிலைக்கு ஆட்படுத்துவார். அதுவரை அந்த மனிதன் அவஸ்தைப்பட்டுத்தான் ஆக வேண்டும். அவனது ஆணவ மனதால் துன்பப்பட்டுத்தான் ஆக வேண்டும். அது அவனது கர்மாவாக இருக்கலாம். கர்மாவென்றால் மந்த நிலை புத்தி. இந்த மந்த நிலை புத்தியையும் விழிப்புணர்வோடு கவனித்தால் அந்த கர்மாவையும் கடந்து விடலாம். இதுதான் விதியை மதியால் வெல்வது.